ம்.
ம்.
I want to
என்ன எஸ்கே எஸ்கே வந்தது?
இருக்காதான் நினைக்கிறேன் தான். ஒரே ஒரு வியூ தான் இருக்குது. போட்டிருக்காரு, கமெண்டே காணும். I think கால் வந்திருக்குமோ இல்லை ஒர்க்கில் இருக்கிறதா சொன்னார்ல, போயிட்டாரோ என்னமோ. ஆளை காணும். மூணு பேர் இருக்காங்க. வாங்க, மூணு பேரும் டீ குடிக்கலாம். யார் அது?
பிஸ்கெட் இருக்குல்ல?
டாடி.
ம்.
எவ்வளோ பேர் எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்களா டாடி? வித்தியாச வித்தியாசமாக இருக்காங்களே.
ம்.
ஒரு சில தாத்தா பாட்டி பாட்டாடி இன்னமும் வயசானவங்க தான், சரியா?
ம். ம்.
ஒய்ஃப் இல்லாமல் வீட்டுக்காரர் இருக்கிறதில்ல, வீட்டுக்காரர் இல்லாமல் ஒய்ஃப் இருக்க மாட்டாங்க. ஹஸ்பண்ட் இல்லாமல் ஒய்ஃப் இல்லை, ஒய்ஃப் இல்லாமல் ஹஸ்பண்ட் இல்லை, சரியா? எங்கே போனாலும் ஒன்றாவே போகிறாங்க, ஒன்றாவே வருவாங்க. ஆ, யாரை பற்றியும் கேர் பண்ண மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேர் தான் அவங்களுக்கு உலகம், அப்படி தான் இருக்காங்க.
ம்.
ஒருவேளை பசங்கள்லாம் இருந்தாலும் அவங்களாம் கல்யாணம்லாம் படித்து முடித்து கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம், பட் அவங்களுக்குள்ள அந்த ஒரு அன்பு சொல்கிறேன். பட் இதே வேறு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகி ஒரு வருஷமோ 2 வருஷமோ அன்பாக இருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டோம், வாழ்க்கை ஓடுது, அவ்வளோதான் சொல்லிட்டு அப்புறம் பசங்க பசங்க லைஃபு, அவங்களுக்கு படிக்க வைக்கணும். அவங்க அப்படியே வாழ்க்கை முழுசும் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு உனக்கு எதுவும் வேணுமா, நம்ம ரெண்டும் ஒன்றா வாக்கிங் போகலாம், இல்லாட்டி எதுவுமே மனசு விட்டு பேசுறது கிடையாது. அப்படியே லைஃப் லாங் போயிட்டு ஒரு 60 70 வயசு ஆனதுக்கப்புறம் அவங்கவுங்க பசங்க கல்யாணம் பண்ணி போனதுக்கப்புறம் அவங்க தனிமையாக இருக்கும்போது இப்போ அந்த அன்பு இல்லை. இருக்காங்க ஏதோ அந்த மாதிரி இருக்காங்க. அப்படியும் ஒரு சிலர் இருக்காங்க இல்லை. ஹாய். இல்லைங்க, తినలేదుங்க. ఇంకా వంట చెయ్యాలా, ఇంకా చేయలేదు.
ம்ஹும்.
ఇప్పుడు టీ తాగుతా ఉంటాను. రండి టీ తాగుతాము. నువ్వు పోసుకోపోతాను. నా పోతున్నా கீழே போடும்.
ம்.
எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இப்போ ஒரு கல்யாணம் ஆனவங்க புதுசாக கை கோத்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு நடந்து போனாங்கன்னா, புது கல்யாண மாப்பிள்ளை பொண்ணு அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க.
ம்.
அதே ஒரு 10 வருஷம் 5 வருஷம் கழிச்சு அவங்க கை கோத்துட்டு புருஷன் பொண்டாட்டி போனால், பாரு இன்னும் சின்னதாக இதுவும் நினப்பு கட்டி எப்படி கையை பிடிச்சின்னு எப்படி போகிறாங்க பாருன்னு பேசுகிறாங்களா ஒரு சிலர்.
ம்.
அவங்க புருஷன் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவங்களுக்குள்ள கை கோத்துன்னு போகிறது கூட இவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கணுமா இல்லை?
ம்.
ஒருத்தர் கணவன் மனைவின்றதே கல்யாணம் பண்ணி வைக்கிறது கடைசி காலம் வரைக்கும் அவங்க ஒன்றா இருக்கணும், சந்தோஷமாக வாழணும் குடும்பத்தை அப்படின்றதுக்கு தானே. அது ஏன் இந்த சில கேரக்டர்ஸ்லாம் அந்த மாதிரி சுற்றுது?
ம்.
பொறாம வேறு இதில்.
கண்டிப்பா.
எப்படியெல்லாம் இருக்காங்க. உனக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம பெங்களூர்ல இருக்கும்போது, நான் எங்க போனாலும் நீ என் கூடவே இருப்ப. நானும் நீ எங்க போனாலும் உன் கூடவே இருப்பேன். அங்க இருக்கிறவங்கலாம் கும்பல் கும்பலா உட்காந்து பேசினே இருப்பாங்க. ஞாபகம் இருக்கா? என்னடா இது? బాగా చెప్తారు. అవునండి. నిజంగా నేను చెప్పేది కదా! ఒకరు పెళ్లి చేసి పెట్టేది దేనికి? వాళ్ళిద్దరూ వాళ్ళు బాగా ఉండాలా? వాళ్ళు ఇప్పుడు కాదు. ఎట్ట చెప్పేదంటే ఈ పెళ్లి అంటే இருங்க தமிழ்ல கரெக்டா சொல்றேன். கல்யாணன்றது ஆயிரங்காலத்து பயிறு சொல்றாங்கல்ல. அதுக்கு அர்த்தம் வந்து எனக்கு கரெக்டா நிறைய இருக்கலாம். பட் நான் அதை இங்கே சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு சொன்னால், முதல்ல பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணும் பையனுமா மனசளவில் அவங்களுக்குள்ள ஒத்துமையாக இருக்கணும். எந்த சூழ்நிலை வந்தாலும் விட்டு கொடுக்கக்கூடாது. மனஸ்தாபம், சண்டை, சச்சரவு, பிரச்சனை இல்லாத குடும்பமே எங்கேயுமே கிடையாது. எல்லாருக்கும் எல்லாமே இருக்கும் தான். ஏன்னா, எப்படி நமக்கு பகலும் இரவும் வருதோ, பகலில் வந்து நமக்கு சூரியன் சுட்டா கூட அந்த சூரியன் இல்லாத விடியலே கிடையாது. இரவில் என்னதான் அந்த நிலா நமக்கு குளிர்ச்சியை கொடுத்தாலும், ரொம்ப இனிமையான ஒரு இரவை கொடுத்தாலும், நமக்கு அந்த பொழுது விடிஞ்சுதான் ஆகணும். பகலில் நிலாவை நம்ம கேட்க முடியாது. கேட்க முடியாது மீன்ஸ் நிலா இருக்கலாம். அந்த ஒரு இரவு அங்கே அப்புறம் வந்துட்டான் உள்ள டாடி.
ஐயோ!
இவ பிரச்சனை இல்லை, அவ தாங்க தான் பிரச்சனை. ஸோ அந்த மாதிரி அதை நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கல்ல. ஏ பாப்பா, ஏய் ஏய், ஐயோ இங்கே பிரச்சனை.
ஏய் பாப்பா.
இரு.